போலாமா?
போலாம் போலாம். ஏ அண்ணா, அண்ணனையும் கொண்டு போட்டோம்.
தம்பி அண்ணன் பொண்டாட்டியும் போட்டு தள்ளிவிட்டோம்.
இனிமேல் நாடு நமக்கு தான்.
ஏ எனக்குடா.
ஏ எனக்குடா, ஏ நமக்கு.
சரி நமக்கு.
சரி வா, நம்ம வனத்தை போய் சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
விளையாடி கொண்டிருக்கலாம். வனாந்திரத்திலே அதோ மானை, மயிலை, குயிலை, அன்னப்பச்சி, மானப்புறா.
ஏன்னா அண்ணா,
ஏ தம்பி, இந்த முகரை பார்த்தா
ஏன்னா ம் நம்ம அண்ணன் மயச்சாலி இல்ல, அண்ணன் அண்ணன் மாதிரி.
ஏ அண்ணன் அண்ணன் சொல்லாதடா. அவன் முகத்தாலேயே அப்பனே அவன் முகத்தாலேயாவே விசாரிச்சு பார்க்கலாம், விசாரிச்சு
அவன் அவன்
இல்ல இல்ல ஏப்பா, ஒரு காலம் இப்படி இருக்குமா?
எப்படி
உங்க அண்ணிய கிட்டிக்கோல் போட்டு மூச்சு இருக்குதான்னு விட்டுட்டு வந்துட்டீங்க.
ஆமா ஆமாடா, அந்த ஆடு மேய்க்க வரங்க வர்றான்னு விட்டு ஓடி போயிட்டுமே.
ஒரு காலம் பொழைச்சி குழந்தை பிறந்திருக்குமா?
ஒருவேளை அண்ணன் குழந்தையா இருக்குமோ? ஏன் அண்ணா இருந்தாலும் இருக்கலாம்.
இருந்தாலும் இந்த கொடுக்கலாம். இந்த குழந்தைய நம்ம
அதனால இவனையும் கொண்டு போடலாம்.
வெட்டி விடலாம்.
வெட்டு நமக்கு என்ன
இது யாரா இருந்துச்சாது
வாடா விளையாட போலாம்.
அந்த மாதிரி செஞ்சா விடக்கூடாது.
வாடா.
ஆமா,
ஆமா, நாம வனாந்திரத்துல விளையாடி கொண்டிருப்போம்.
சரி போடு
வா போகலாம்.
நாம விளையாண்டுட்டுக்கலாம்.
ஆமா வா, வாடா.
அண்ணா, இந்த வனத்திலேயே அந்த பையனை அடிச்சு ஒரு சாக்குல கட்டி ஊஞ்ச மரத்துல கிவையில மாட்டி வச்சிருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா,
இனிமேலு நாடு நமக்கு தான். நம்ம பொண்டாட்டி போய் உல்லாசமா இருக்கலாம். வா போலாம்.
அப்படியா போலாம் வா.
கட்டி மூட்டை கட்டி வச்சிட்டீங்க.
மூட்டை கட்டி மரத்துல மாட்டி விட்டோம்.
ஆகட்டும்.
ஆமா.
சுப்பண்ணசாமி குப்பண்ணசாமி இருவரும் சிகாமணியை வெட்டி மூட்டை கட்டி வைத்து விட்டு போயிட்டார். அப்பொழுது சிவபெருமானாகப்பட்டவர் படியிழக்க போகலாம் என்று சிவபெருமான் சபை ஒரு பார்.